பொட்டாசியம் சத்து நிறைஞ்ச இந்த வள்ளிக்கிழங்கை எப்படி வேக வைக்கிறது அப்படிங்கிறத பார்த்துடலாமா? நம்ம விதவிதமான பலகாரங்களை இந்த வள்ளிக்கிழங்கை வச்சு செய்யலாம். இருந்தாலும் வேக வச்சு சாப்பிட்றது தான் ரொம்ப ஹெல்தி. சத்துக்கள் அப்படியே கிடைக்கும். நான் ஆஃப் கேஜ் வள்ளிக்கிழங்கு வாங்கியிருக்கேன். அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மேல் பகுதியும் கீழ்ப்பகுதியும் கட் பண்ணி எடுத்துட்டு இதை குக்கரில் சேர்த்துக்கிறேன். சால்ட்டு சேர்த்துக்கிறேன். ஸ்வீட்டாக இருக்கும் இல்லையா வள்ளிக்கிழம்பு, அதனால சால்ட்டு சேர்த்தா நல்லாயிருக்கும். மூடி வச்சிடலாம். இப்போ 2 விசில் வந்தால் போதும், நம்ம இது எடுத்துடணும். 2 விசிலுக்கு மேலே விட்டோம்னா குழ குழன்னு ஆகிடும். 2 விசிலே போதும், நம்ம எடுத்துடலாம். இப்போது எடுத்து பார்த்துடலாம். நல்லா வெந்து வந்துருச்சு. இதில் இருக்கிற சத்துக்கள் எல்லாமே அப்படியே கிடைக்கும். இதை நம்ம ஸ்நாக்கை போண்டாவாக செஞ்சு சாப்பிட்லாம், கட்லெட் மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். இது போல் நம்ம செஞ்சு சாப்பிட்றத விட அப்படியே வேக வச்சு சாப்பிட்டோம்னா இதில் இருக்கிற எல்லா சத்துக்களுமே நமக்கு அப்படியே கிடைக்கும். உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நமக்கு எப்பெல்லாம் நமக்கு இந்த வள்ளிக்கிழங்கு கிடைக்குதோ அப்போ நம்ம சாப்பிட்டுக்கலாம். அவ்வளோதான், சூப்பராக வள்ளிக்கிழங்கு ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப சிம்பிள் செய்கிறது, ஆனால் சத்துக்கள் ஜாஸ்தி. அவ்வளோதான், சூப்பராக வள்ளிக்கிழங்கு ரெடி ஆயாச்சு. இதை தோல் எடுத்துகிட்டு சாப்பிட்றவங்களும் உண்டு, தோலோடு சேர்ந்து சாப்பிட்றவங்களும் உண்டு. நமக்கு எப்படி விருப்பமோ அப்படி நம்ம சாப்பிட்டுக்கலாம்.